எனக்கு ஐந்து வயது இருக்கும்போது சென்னையிலிருந்து மும்பைக்கு வந்தேன். எனக்கு இரண்டு சகோதரர்கள் மற்றும் மூன்று சகோதரிகள். மும்பை மகாலட்சுமி பகுதியில் உள்ள குடிசை பகுதியில் நாங்கள் வசித்து வந்தோம். என் பெற்றோருக்கு படிப்பறிவு கிடையாது. குப்பை அள்ளுவது போன்ற வேலைகளை செய்து வந்தார்கள். சில நேரங்களில் எங்களை தெருக்களில் பிச்சை எடுக்கவும் அனுப்பி வைத்தனர். சில நாட்கள் கழிந்தது. நாங்கள் தாராவில் குடிசை பகுதிக்கு இடம்பெயர்ந்தோம். ஏழ்மை எங்களை வாட்டியது. அதன் காரணமாக பள்ளி படிப்பை தொடர முடியவில்லை. பின்பு என் அம்மா என்னை வீட்டு வேலைக்கு அனுப்பினார். சாதம், பொரித்த மீன் ஆகியவற்றை சமைத்து மும்பையில் கிராண்ட் சாலை பகுதியில் உள்ள நிசா தியேட்டருக்கு முன் விற்பனை செய்து கொண்டிருந்தோம். சிறு வயதிலிருந்தே திரைப்படங்கள் மீது எனக்கு ஆர்வம் இருந்தது. என் தந்தைக்கு குடிப்பழக்கம் உண்டு. குடித்துவிட்டு என் தாயை அடிப்பார். நான் வீட்டு வேலை செய்யும் இடத்திற்கு வந்து என்னிடம் அழுது தீர்ப்பார் என் தாய். இதனால் அங்கு என் வேலையும் போய்விட்டது. பின்னர் நான் இறால் விற்க தொடங்கினேன். என் தாய்க்கு பரிச்சயமானவர் மணி. அவர் அடிக்கடி என் வீட்டிற்கு வருவார். என்னை விட பத்து பன்னெண்டு வயது மூத்தவர். அவருக்கு என்னை திருமணம் செய்து வைத்த போது எனக்கு பதினாலு வயது. இந்த நிலையில் எனது இரு சகோதரர்களும் வெவ்வேறு சம்பவங்களில் உயிரிழந்தார்கள். எனது குழந்தைகளை விட்டுவிட்டு என் சகோதரி எங்கேயோ சென்று விட்டாள். ஆனால் அவர்களின் குழந்தைகளை நான் பார்த்து கொண்டேன். என் கணவருக்கு அது பிடிக்காமல் என்னை கொடுமை செய்ய ஆரம்பித்தார். என்னிடம் இருந்து பணம் வாங்கி அதை வைத்து மது அருந்துவார். என் தந்தை மிகுந்த கொடுமை செய்ததால் அதனை தாங்க முடியாமல் என் தாயும் தற்கொலை செய்து கொண்டார். என் மூத்த மகனுக்கு ஆறு வயது இருக்கும். நான் மீண்டும் கர்ப்பமானேன். அப்போது என் கணவர் இறந்து விட்டார். குழந்தைகளை வளர்க்க வேண்டிய முழு பொறுப்பும் என் தலையில் விழுந்தது. வேலை தேடி அலைந்து கொண்டிருந்த போது பல ஆண்கள் என்னை தவறான நோக்கத்துடன் பார்த்தனர். எனக்கு வேலை தர தயாராக இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு என் உடல் தேவைப்பட்டது. நான் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. ஜே ஜே கலை கல்லூரியில் வேலை செய்து கொண்டிருந்த ராஜம்மா என்ற பெண் எனக்கு அறிமுகமானார். எனக்கு அங்கு வேலை வாங்கி தருமாறு கேட்டும் அவர் எனக்கு உதவி செய்யவில்லை. தான் அங்கு துப்புரவு பணி செய்வதாக அவர் என்னிடம் கூறியிருந்தார். ஒரு நாள் ராஜம்மாவை தேடி அக்கல்லூரிக்கு நான் சென்றிருந்தேன். அவரை அங்கு கண்டுபிடிக்க முடியாமல் ஒரு வகுப்பறை முன்பு தண்ணீர் அருந்து நின்ற போது அந்த அறைக்குள் எட்டி பார்க்க ராஜம்மாவின் கால்கள் மட்டும் தெரிந்தன. உள்ளே சென்ற எனக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கு நிர்வாணமாக நின்று கொண்டிருந்தார் ராஜம்மா. நீ எதற்காக இங்கு வந்தாய் என்று என்னை பார்த்து கத்தினார் ராஜம்மா. நான் வேலை தேடி வந்தேன் என்று கூற அதற்கு அவர், இப்போது நீ இதை பார்த்து விட்டதால் நீயும் இதனை செய்யலாம், பசியால் இறப்பதை விட இந்த வேலை செய்து பிழைத்துக் கொள்ளலாம் என்று கூறினார். ஆனால் நான் ஒப்புக்கொள்ளவில்லை. நான் சற்று யோசித்தேன். ஆனால் ராஜம்மா என்னிடம், முதலில் இந்த வேலையை செய், பின்பு யோசி. இங்கு நிர்வாணமாக அமர்ந்தால் ஒரு நாள் ஒன்றுக்கு அறுபது ரூபாய் கிடைக்கும். ஆடைகளுடன் அமர்ந்தால் ஐம்பது ரூபாய் கிடைக்கும். உன் உடல் நன்றாக இருக்கிறது, அதனால் நல்ல பணம் கிடைக்கும் என்றார். அன்றே நான் என் பணியை தொடங்கினேன். ஒரு மாணவர் நான் அமர மேஜையை கொண்டு வந்தார். முதலில் தயக்கமாக இருந்தது. அழத் தொடங்கிவிட்டேன். அப்போது என் மகனுக்கு இரண்டு வயது இருக்கும். என் மார்பகங்கள் பெரிதாக இருந்தன. எனக்கு சங்கட்டமாக இருந்தது. ஆனால் மாணவர்கள் என்னை சமாதானப்படுத்தினர். மேஜையில் அமர்ந்தேன். என் படத்தை மாணவர்கள் வரைந்து கொண்டிருக்கும் போது என் மார்பகங்களில் இருந்து பால் வடிய ஆரம்பித்தது. அதனை எப்படி துடைப்பது என்று தெரியாமல் விழித்தேன். என் பிரச்சனையை மாணவர்கள் புரிந்து கொண்டனர். என்னை அன்று வீட்டுக்கு திரும்புமாறு கூறிய மாணவர்கள் அடுத்த நாள் வருமாறு சொன்னார்கள். ஜே ஜே கல்லூரியில் ராஜம்மாவிற்கு நல்ல மரியாதையும் இருந்தது. நான் புதிதாக சேர்ந்தேன் என்பதால் எனக்கு அந்த மரியாதை கிடைக்கவில்லை. போக போக மாணவர்களுடன் நல்ல பழக்கம் ஏற்பட்டது. அவர்களின் பணி குறித்து நான் அறிந்து கொண்டேன். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நான் இந்த வேலையை செய்து வருகிறேன். இப்போது நிர்வாணமாக என்னை ஓவியம் வரைய ஆயிரம் ரூபாயும் ஆடைகளுடன் வரைய நானூறு ரூபாயும் நான் பெறுகிறேன். தற்போது பல கலைஞர்கள் எனக்கு நல்ல மரியாதையும் அளிக்கின்றனர். என் காலை தொட்டு வணங்குகிறார்கள். எனக்கு பல கலைஞர்கள் உதவியும் செய்துள்ளார்கள். தவறான நோக்கத்துடன் என்னை யாரும் பார்த்ததில்லை. நியூ திரைப்படத்தின் இயக்குனர் ரவி ஜாதவ் மற்றும் அதில் நடித்த நடிகை கல்யாணிமே என்னை பார்க்க வந்தனர். என்னிடம் நிறைய பேசினார்கள். என் வாழ்வின் கதைதான் அந்த திரைப்படம். எனக்கு அந்த படம் பிடித்திருந்தது. ஆனால் அதன் இறுதி பகுதி பிடிக்கவில்லை. நீட் படத்தில் என் கதாபாத்திரத்தில் நடித்த கல்யாணி ஜே ஜே கல்லூரிக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக வந்திருந்தார். அப்போது கல்யாணியை விட எனக்கு அதிகம் கைத்தட்டல் கிடைத்தது. அது என் வாழ்வின் மகிழ்ச்சியான தருணம். அத்திரைப்படத்திற்கு நல்ல வரவேற்பும் இருந்தது. நான் அந்த படத்துக்காக அதிகம் பணம் வாங்கினேன் என்றும் பலர் நினைத்தனர். ஆனால் அதற்காக நான் பெற்றது ஒரு புடவையும் இருபதாயிரம் ரூபாய் பணமும் தான். அதுவும் என் கடனை அடைக்க செலவாகிவிட்டது. நான் ஒரு நிர்வாண மாடலாக பணியாற்றி வந்தேன் என்று என் பிள்ளைகளுக்கு கூறியதில்லை. பேராசிரியர்களுக்கு டீ போட்டு கொடுக்கும் பணியும் துப்புரவு பணியும் செய்து வருவதாகத்தான் அவர்களிடம் கூறியிருந்தேன். ஆனால் இந்த திரைப்படம் வெளியாவதற்கு முன் படத்தின் கதை என்னுடைய வாழ்க்கையை பற்றி தான் என்பதை தெரிவித்தேன். முதலில் நான் நகைச்சுவையாக கூறுவதாக என் பிள்ளைகள் நினைத்தார்கள். பிறகு என் மீது எரிச்சல் அடைந்தார்கள். ஆனால் நல்லபடியாக என்னுடைய சூழலை நான் அவர்களுக்கு புரிய வைத்து விட்டேன். இந்த திரைப்படம் குறித்து ஜே ஜே கல்லூரியில் ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு நடைபெற்றது. அதற்கு கூட என் குடும்பத்தை நான் அழைக்கவில்லை. நிகழ்ச்சியை தொலைக்காட்சியில் தான் என் குடும்பத்தினர் பார்த்தனர். தங்களது தாய் கௌரவிக்கப்படுவதை தொலைக்காட்சியில் பார்த்து அகம் மகிழ்ந்தார்கள். என்னை பற்றி பெருமைப்பட்டார்கள். பல ஆண்டுகளாக ஒரு நிர்வாண மாடலாக பணியாற்றி நிறைய பணம் சம்பாதித்த பிறகும் எனக்கென்று ஒரு சொந்த வீடு கூட இல்லை. நான் குர்லா பகுதியில் என்னுடைய மகன்களோடு வசித்து வருகிறேன். என்னால் என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி கொடுக்க முடியவில்லை. என்னுடைய மகன்கள் சவாலான பணிகளையே செய்து வருகின்றனர். எப்போதும் பண தேவை என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தற்போது ஓவிய பள்ளிகள் விடுமுறை என்பதால் பெண்கள் கழிப்பறை ஒன்றில் மேற்பார்வையாளராக பணியாற்றி வருகின்றேன். இந்த வேலைக்கு நாள் ஒன்றுக்கு இருநூறு ரூபாய் வருமானம் கிடைக்கிறது. நான் சமூகத்தில் இருந்து புறக்கணிக்கப்படுவதாக உணர்கிறேன். நான் ஒரு விதவை. எனக்கு விதவைகளுக்கு தரப்படும் உதவித்தொகை கூட கிடையாது. என்னுடைய உடல் தோற்றத்துடன் இருக்கும் வரை இந்த தொழில் இருக்கலாம். அதற்கு பிறகு நான் என்ன செய்வேன்? இந்த ஒரு கேள்வியே என்னை நிலைகுலைய வைக்கிறது.